என்ன வெயிலு, என்ன வெயிலு, எப்பா வெயிலா இது, முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி எங்க பாரு பஸ்ஸு வண்டின்னு சொல்லி வெயில தாங்க முடியாம அப்படியே கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு இயற்கையா ஒரு தோட்டத்து பக்கம் ஒதுங்கலான்னு ஒதுங்கினேன்பா. அருமையான இடம், அழகான வயல்வெளி, நெல் வயலு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நெல் வயல் ஓரமா பக்கத்துல போனா அங்க ஒரு அழகான ஒரு கிளையில, ஒரு சின்ன கிளையில ஒரு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவி கூடுலாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மரத்துல இருக்கும், அங்கெல்லாம் தொங்கிட்டு இருக்கும், நம்ம போய் எடுக்க முடியாது. அந்த மாதிரி டிஃபிகல்ட்டா தான் எங்கேயாவது கொண்டு போய் எடுக்கணும். பட் ஆனா இந்த குருவி கூடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நெல் வயல்ல ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன ஒரு செடியில, அதாவது ஒரு கொஞ்சம் மொத்தமான ஒரு கிளைகள் கொண்ட ஒரு செடி இருக்குது.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ? சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அந்த செடியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் செக்யூரா. இதுதான் ஒரு விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஏதோ ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு பொந்து மாதிரி இருக்குது, ஒரு பில்லுங்கள்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி அருமையா வச்சிருக்குது அப்படின்றது மட்டும் தான் தெரியும். அது அழகா ஒரு இலை, அந்த அந்த தண்டோட இலை வந்து எந்த இடத்துல வெளியே வருதோ அதுதான் அதுக்கு மூடி. அந்த மாதிரி ஒரு செக்யூர் பண்ணி ரொம்ப அழகா இந்த குருவிக்கு எப்படிதான் இந்த அறிவுலாம் வருதுன்னே தெரியல, அப்படி ஒரு இது கட்டியிருக்குது.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
நானும் இந்த முட்டையை எப்படியாவது உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா. ஏன்னா குருவி முட்டையை நம்ம குருவி கூடுல பார்த்ததே கிடையாது நம்ம யாருமே. குருவி முட்டை போட்டு அது கூடுக்குள்ள எப்படி இருக்கும், அது எவ்வளவு சைஸ் இருக்கும், என்ன கலர்ல இருக்கும், இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது இல்லையா? ஸோ இந்த இதை நான் பார்த்த ஒரு நல்ல அனுபவத்தை நம்ம சேனல் மூலியமா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த குருவிக்கோட முட்டைகளை அழகா நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், குருவி முட்டை பாருங்க ப்ரௌன் கலர்ல இருக்குது. இன்கேஸ் இது குருவி முட்டையா இல்லை காடை முட்டையா எனக்கு சரியா தெரியல. பட் நம்ம சேனலை பார்க்குறவங்க எக்ஸாக்டா இது எதனோட முட்டை அப்படின்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. அருமையான ஒரு இது, நல்ல ஒரு மார்னிங் பொழுதுல தான் நான் போனேன். இது நல்ல ஒரு காத்தோட்டமா அருமையா இருந்தது. அந்த இடத்துல நான் இப்படி ஒரு எக்ஸைட்டான ஒரு குருவி கூட பார்ப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு 4 முட்டை வேற இருந்ததுன்றது ரொம்பவே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஸோ அதை நான் உங்ககிட்ட காட்டணுன்றதுக்காக அதுவும் நான் கேமரா எடுக்கிறதுக்கு எந்தெந்த ஆங்கிள்லயோ வச்சு வச்சு எடுத்து பார்த்தேன். பட் ஆனால் என்னால் அந்த குருவி கூடு முட்டைகளை சரியாவே வந்து படம் பிடிக்க முடியல. ஆனால் இருந்தாலும் அந்த மேலே இருக்கிற லீஃப் லைட்டாக தூக்கி அதுக்கடியில் கேமரா விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த குருவி கூட்டு விட்டேன். இந்த இடம் பாருங்க ரொம்ப அட்மாஸ்பியராக இருக்குது. அருகே ஒரு இயற்கையான ஒரு இது. நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் தெரியும் உங்களுக்கு. 90s kids அந்த மாதிரி யாராவது வில்லேஜில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு கிணத்துக்கு மேலே இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி சேர்ந்துறதுக்கான ஒரு 2 இது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் யாரும் தண்ணி சேர்ந்துறது இல்லை. ஸோ இந்த அமைப்போட எந்த கிணறும் இப்போ இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் போட்டு இதில் வந்து கீழே வந்து பக்கெட்டை விட்டு அழகாக தண்ணி எடுத்து எடுத்து அப்போல்லாம் குடிக்கிறதுக்கே இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க, குளிக்கிறதுக்கும் இந்த மாதிரி கிணத்து தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிணறை நான் பார்த்தேன். ஸோ இந்த கிணறையும் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த கிணறையும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டேன். இதை விட இந்த கிணத்துல உள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் இருக்கும். சரியா? ஏன்னா தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் நம்மளால எடை போட முடியாது இல்லையா? அந்த மாதிரி மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்குள்ள இன்னமும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்படி ஒரு கிணத்தை பார்க்குறேன். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 10-15 வருஷமா சென்னை செட்டில் ஆனதுக்கப்புறம் நாங்களாம் வந்து சின்ன வயசுல கிணத்து தண்ணியில தான் குளிச்சோம். பட் ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த ஒரு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. கிணத்து என்ன சொல்றது, கிணற பார்க்குற வாய்ப்பே இல்லை. கிணத்துல தண்ணியோட இருக்கிற கிணற பார்த்தோன்னே எனக்கு ஒரு எக்ஸைட்டா இருந்தது. ஸோ இப்படிதான் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிணத்துல தான் ஒரு காலத்துல குளிச்சோம் அப்படின்னு காட்டினேன்.
இந்த காளையும் பாரு, அவன் இருக்கிறத பாரு.
அதே போல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு வீட்டில் இருக்கணும்னு நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் லட்சியமா நினைப்போம்.
ம்,
சுற்றியும் வயல்வெளி, நடுவில் ஒரு வீடு, ஒரு 2 கண்ணுக்குட்டி, ஆடு.
அடே, இவன் லுக்க பாரு, இவன் லுக்க பாரு, அவன் பாரு கோவமாவே இருக்கிறான்.
இந்த மாடு பாருங்களேன், ஏதோ வந்து இது என்ன சொல்லுவாங்க, காளை மாடு அடக்கிற மாடு மாதிரியே இருந்தது. ஸோ அந்த மாட்டையும் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதையும் எடுத்து காட்டுறேன்.
ம். ஈஸியாக டெரராகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. ம்.
இந்த மாதிரி எக்ஸைட்டான பிளேசஸ்ஸு ஏதாவது உங்களுக்கு நம்ம பழைய நினைவுகளை வந்து திரும்ப கொண்டு வரதுக்கான வீடியோஸ்லாம் நான் போடுறது ஈஸியாக இருக்கும்.
லவ். ம். ம்.